பேர் வந்து செல்லதுரை சார். செல்லதுரை.
செல்லத்துரை சொல்லுங்க.
சார், அதாவது இப்ப என்னன்னா வந்து முஸ்லீம்களுக்கும் அதாவது இஸ்லாமிய மதத்துக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை தான் சார் இருக்கு.
ம்
அதாவது என்னன்னா இப்ப இஸ்லாமிய வந்து இப்ராஹிம்ன்றீங்க, அதே மாதிரி அவங்க வந்து ஆபிரகாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி நீங்க வந்து நம்ம வந்து இப்ப ஆமீன்றோம், அவங்க வந்து ஆமீன் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமன்.
அப்ப இதுல வந்து ஏன் சார் நீங்க வந்து பிரிச்சு பாக்குறீங்க? இஸ்லாம் அதை வந்து கிறிஸ்துவம் அப்படின்னு சொல்லி ஏன் பிரிச்சு பாக்குறீங்க?
சரி, ஓகே, நல்ல கேள்வி. கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லையே. அதுல உள்ள வித்தியாசம் என்னன்னு நாங்க பாக்குறோம்னா, அங்க ஆபிரகாம்னு சொல்றாங்க, நீங்க இப்ராஹிம்னு சொல்றீங்க, நீங்க ஆமின்னு சொல்றீங்க, அவங்க ஆமன்னு சொல்றாங்க. இதுதான் வித்தியாசம். இதுலயே இவ்வளவு பிரிச்சு நீங்க பாக்குறீங்க, ரெண்டு ஒண்ணுதானே என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, இதுல நீங்க நுணுக்கமா பல விஷயங்களை ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். இதுல வந்து பேர் வேணா வந்து ஓரளவு ஒத்து வரலாம். தாவூது, தாவீது ஒத்து வரலாம். அதே மாதிரி வந்து நூஹு, நோவா, அதே மாதிரி வந்து ஈசாக்கு, இஸ்ஹாக்கு, யாக்கூபு, ஜாக்கோப்பு, இது போன்ற மோசே, மோசஸ், மூசா, ஈசா, இயேசு, இப்படி வேணா வந்து அந்த பேர் வேணா ஒத்து வரலாம். ஆனால் விஷயம் என்னன்னு பார்க்கணுமா இல்லையா? சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கணுமா இல்லையா? இப்ப உதாரணத்தை எடுத்துக்கிறீங்களே, அதாவது வந்து ஒரு பாட்டில்ல வந்து விஷத்தை வைத்து விட்டு அந்த விஷ பாட்டிலுக்கு மேல கொக்கோ கோலா அப்படின்னு போட்டு கொக்கோ கோலாக்கு வந்து அந்த 2 சியை போட்டு விட்டாங்கன்னு வைங்க, அல்லது கோலா LA போடுறதுக்கு பதிலா AA போட்டு விட்டு இது கொக்கோ கோலா, இது கொக்கோ கோலா, இது ஒரு ஏ, அது 2 ஏ, இதுதானங்க வித்தியாசம் அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்களேன். அந்த விஷ பாட்டிலுக்கு மேல கொக்கோ கோலான்னு எழுதுனதும் இந்த கொக்கோ கோலா ஒன்னாயிருமா? குடிச்சு பார்த்தா தான் தெரியும் இது விஷம், அது வந்து கொக்கோ கோலா, வித்தியாசம் தெரியும். அந்த மாதிரி பேர் ஒன்னா இருக்கிறது மேட்டர் கிடையாது. பேர் ரெண்டு பேருக்கு ஒன்னா இருக்கலாம். ரெண்டு பேருக்கு ஒன்னா இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சமமாயிருவாங்களா? ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்ப வந்து கொல்லப்பட்ட ஒரு ஆளை வந்து ஒரு ஆள் கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ண ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா அவர் பேர் வந்து இப்ராஹிம். கொலை செய்யப்பட்ட ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா இப்ராஹிம். ஏன்டா இப்படி கொலை பண்ண அப்படின்னு கேட்டா, என் பேர் அவன் பேர் ஒண்ணுதானே, அதனாலதான் நான் அவனை குத்தி கொண்டேன், உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு, நானும் இப்ராஹிம் அவர் இப்ராஹிம், அதனால நீ கொல்லுவியா, அவன் உன்னை கொண்டா விடுவியா நீனு கேப்பமா இல்லையா? அந்த மாதிரி பேர் ஒண்ணுன்றதை வச்சு விஷயத்தை இல்லை, செய்தி என்ன? இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீர்களே ஆனால் ஒவ்வொரு சாலமோனை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது.
சுலைமான்னு சொல்றோம். சுலைமான் நபியை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கின்றது, சாலமோனை பற்றி பைபிள் என்ன சொல்கின்றது பார்க்கணுமா இல்லையா? சாலமோன் என்பவர் பல பொம்பளைகளோட தொடர்புடையவர்களா, ஒரு ஒழுக்கக்கேட்டுக்குரியவரா இருந்தாரு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இஸ்லாம் வந்து ரொம்ப கண்ணியமான நபர், அவர் ஒழுக்கத்துல கரெக்டா இருந்தாரு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தாவீது ராஜாவை பத்தி, தாவீது ராஜா உரியாவினுடைய மனைவியா இருந்தவரிடத்துல சாலமோனை பெற்றார். அடுத்தவனுடைய பொண்டாட்டி இடத்துல போய் உபச்சாரம் பண்ணி சாலமோனை பெற்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப கண்ணியமான நபர் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி வந்து ஈசா என்ற அந்த இயேசு, ஈசா பேர் ஈசா, அங்கே இயேசு, இயேசு வந்து அங்கே எல்லாரும் வணங்க வேண்டும் என்று சொன்னார்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே இவர் வணங்க கூடாது, அவர் ஒரு மனிதர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படின்னும் பொழுது இது ரெண்டும் எப்படி ஒன்னாகும்? ரெண்டும் ஒன்னாவே ஆகாது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. செய்தி சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா நம்ம பார்க்கணும். பேர் ஒன்னா இருக்கிறதுனால ரெண்டும் ஒன்னாகி விடாது, ரெண்டினுடைய சித்தாந்தமுமே வேற வேற. இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகின்றது? கடவுளுக்கு வந்து மகன் கிடையாது, மகன் இல்ல, மனைவி இருந்தா தானே மகன். மத்தகத சாயிபத்தம் வலா வலதா, மனைவி இருந்தா தானே புள்ள, மனைவியே கிடையாது, அப்புறம் எப்படி புள்ள என்று சொல்லி இஸ்லாம் சொல்லுது. ஆனா கிறிஸ்தவம் என்ன சொல்லுது? கடவுளுக்கு வந்து புள்ள பிறந்திருக்கு, அந்த புள்ளதான் இயேசு என்று சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? கடவுளுக்கு ஏன் மகன் தேவை? மகன் இல்ல, கடவுளுக்கு மகன் தேவையில்லை. கடவுளுக்கு வந்து மகன் இருப்பதாக சொல்ல அந்த விஷயத்தை கேட்டு வானங்களும் பூமியும் வெடித்து சிதற பார்க்கின்றன என்று சொல்லி இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அப்ப வந்து இவ்வளவு கடுமையான விஷயமாக இது சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்புறம் எப்படி மகன் இருக்கிறதை இஸ்லாம் ஒத்துக்கிறோம்? அடிப்படையிலே வேறுபடுது. கடவுள் வந்து மனுஷனா பூமிக்கு இறங்கி வந்தாரு கிறிஸ்தவம் சொல்லுகின்றது. இஸ்லாம் என்ன சொல்லுது? கடவுள் தன்னுடைய இடத்துல இருந்து அந்த கண்ணியத்திலிருந்து இறங்க மாட்டான். அவன் வந்து மனுஷனா மலஜலத்தை சுமந்து வரக்கூடிய மனிதனாக அவன் வர தேவையில்லை என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. ஒருவருடைய சுமையை இன்னொருவர் சுமக்க முடியாது என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. கிறிஸ்தவம் என்ன சொல்லுது? நீங்க பண்ண பாவத்தை ஃபுல்லா இயேசு சுமப்பாரு சொல்கின்றது கிறிஸ்தவம். அப்ப இதுல வேறுபாடு இருக்கின்றது. இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் திருமறை, அதாவது இறைவனுடைய வேத வசனம் என்பதுல எந்த முரண்பாடும் இருக்கக்கூடாது, எந்த பொய்யும் இருக்கக்கூடாது, எந்த ஆபாசமும் இருக்கக்கூடாது இஸ்லாம் தெளிவுபடுத்துகின்றது. ஆனா பைபிளை நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அதுல அநேக ஆபாசங்கள் இருக்கிறது, அநேக பொய்கள் இருக்கின்றது, நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றது, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள்.
அந்த பைபிள்லையும் திருமறை quran உக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இஸ்லாம் வேற, கிறிஸ்தவம் வேற, இது ஒரு வேற கொள்கையை சொல்லுது, அதுக்கு எதிரான கொள்கையை சொல்கின்றது என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். பேர் ஒன்னா இருக்கிறத வச்சு நாம ரெண்டு ஒண்ணுன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்றத நாம இதை வந்து பதிலா சொல்லிக் கொள்கின்றோம்.